ஆக்சுவலாக இப்போ வந்து சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்விக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்ட்டு இங்கே பாருங்களே, இங்கே வந்து கூழு ப்ளஸ் வந்து இந்த ஹெல்த் மிக்ஸ் இருக்கும்ல, அந்த ஹெல்த் மிக்ஸு நாட்டு சக்கரை போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு மேடம் பாருங்க இங்கே உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து சாப்பாடு ஊட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டிவியை போட்டு விட்டு பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டும்போது திடுக்குன்னு சாப்பாட்டில் ஸ்பூன் எடுத்து டக்குன்னு ஊட்டலாம் அப்படின்னு திடுக்குன்னு எடுக்கிறேன். கீழே பார்த்தா இங்கே பாருங்களே, தாலி வந்து அப்படியே அருந்திருக்கு. அது எப்படி அருந்துருச்சுன்னே தெரியல. இந்த பாருங்க, உங்களுக்கு கிளியராக தெரியுமான்னு தெரியல, அருந்திருக்கு. அதுவும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி வேற. எப்படி வந்து எது இப்படி எப்படி வந்துச்சுன்னு தெரியல. இதில் ஏதாவது அபசகுணமா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். ஆனால் இதை விட்டு தாலி வந்து இதாகல, நான் கழட்டவே இல்லை. நல்லா வந்துருச்சுங்க தாலி செயின். கண்ணு நவுறா, நல்லா வந்துருச்சு. நான் உங்களுக்கு மஞ்சள் கயிறு போட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். செம்மையாக வந்திருக்கு. இத்தனைக்கும் முறுக்கு செயின் நல்லா வந்துருச்சு. இன்னைக்கு ஆடி வெள்ளி, இது ஏதாவது அபசகுணமா இல்லையான்னு சொல்லுங்கள். ஸோ இதை வந்து பற்ற வச்சு மறுபடியும் போடலாமா, இல்லை புது தாலி செயின் தான் வாங்கணுமா என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல. அண்ட் இன்னொரு விஷயம், மஞ்சள் கயிறு வந்து இதை கழட்டி வச்சுட்டு மஞ்சள் கயிறு வந்து போட்டுக்கலாமா, இல்லை ஹஸ்பண்ட் தான் அந்த மஞ்சள் கயிறு கட்டணுமா, இல்லை மஞ்சள் கயிறு கட்டினதுக்கப்புறம் இதை கழட்டிடலாமா என்னன்னு சொல்லுங்கள். எனக்கு ஃபஸ்ட் டைம் இது மாதிரி வந்ததே கிடையாது. நான் தான் தாலி செயின் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு தாலி செயின் மாற்றினேன். அதான் அந்த தாலி செயின் ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் இப்படி ஆச்சு.